காசாவில் பிரெஞ்சு கலாச்சார நிறுவனம் மீது இஸ்ரேல் தாக்குதல். நாங்கள் உங்கள் கூட்டாளி, எங்கள் மீது ஏன் தாக்குதல்? பிரான்சு கேள்வி. காசாவில் செயல்பட்டு வந்த பிரெஞ்சு கலாச்சார மையம் மீது இஸ்ரேல் குண்டுவீசி தாக்கி அழித்தது. இது இஸ்ரேலின் கூட்டாளி நாடான பிரான்சை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் கேத்தரின் கோலன்னா கூறியுள்ளதாவது: காசாவில் உள்ள பிரான்ஸ் கலாச்சார மையம் தாக்கப்பட்டுள்ள செய்தியை இன்று நாங்கள் பகிரங்கப்படுத்துகிறோம். இது எங்களை ஆச்சரியப்படுத்துகிறது. இதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இஸ்ரேல் உடனடியாக இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும். இஸ்ரேலின் இலக்கில் எங்கள் நிறுவனம் எப்படி வந்தது என தெரியவில்லை. இது குறித்து எங்களது இஸ்ரேல் சக அதிகாரிகளிடம் பேசி வருகிறோம். இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை உள்ளது. எனினும் அது சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டது. பொதுமக்களை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை சர்வதேச சட்டங்கள் நமக்கு வழங்கியுள்ளன. இவ்வாறு தெரிவித்துள்ளது. ஹமாஸை ஒழிக்கிறோம் என்ற பெயரில் அந்த அமைப்புக்கு தொடர்பில்லாத பல தரப்பினரையும் தாக்கி வருகிறது இஸ்ரேல். பொதுமக்கள், மருத்துவமனை, ஆம்புலன்ஸ்கள், ஐநா மன்ற அலுவலகங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் என அதன் இலக்குகள் நீடித்து வருகிறது. தற்போது அதன் கூட்டணி நாடான பிரான்ஸ் கலாச்சார மையத்தையும் தாக்கியுள்ளது.